நம்ம வேர்ல்டு வண்டர் சீரீஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தோம். அதாவது வேர்ல்டு வண்டர்ஸ் 7யுமே நம்ம பண்ணி முடித்தோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கும்போது தான் நம்ம வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய பில்டிங்கான புர்ஜ் கலிஃபா வந்து பிரிண்ட் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு
புர்ஜ் கலிஃபாவோட ஹைட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தனால நம்ம இதை வந்து 3 பிரிண்ட்டாக பிரித்து பண்ணியிருக்கோம். அந்த 3 பிரிண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக தான் பண்ணியிருக்கோம். அண்ட் அதோட டைமிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 48 மணி நேரம் ஆயிருக்கு அதை பிரிண்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு. அண்ட் இது கிட்டத்தட்ட 100 கிராமுக்கு மேலே மெட்டீரியல் வந்து செலவாயிருக்கு.
இதுதான் புர்ஜ் கலிஃபாவோட ஃபைனல் அவுட்புட்டு. அண்ட் இதுலேயே வந்து கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்குது. அண்ட் இது வந்து ஒரு இன்ஜினியரிங் மார்வல். இதை வந்து இனி பீட் பண்ணுறதுக்கு எந்த விஷயமுமே கிடையாது. இதை விட ஹைட்டாக அப்படி கட்டணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அது இனிமேல் பண்ணவும் மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பட்ஜெட்டும் எந்த கவர்மெண்ட்லையும் கிடையாது. ஸோ இந்த புர்ஜ் கலிஃபா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காம இதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எங்களோட மற்ற வீடியோஸும் பாருங்கள். அண்ட் மறக்காம 7 wonders வீடியோவும் பாருங்கள். மேலே லிங்க் இருக்கும்.